Hello everyone, welcome to Xavioworld. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மெயினாக ஒர்க்கிங் லேடிஸ், அப்புறம் மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு பேசிக் கிரேவி தான். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கிரேவி நம்ம பண்ணி வச்சிட்டோன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு நிறைய டிஷ்ஷஸ் நம்ம பண்ணலாம். மெயினாக சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷஸ், அப்புறம் சாதத்துக்கு கூட ஏதாவது கிரேவி பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு நம்ம என்னென்ன தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அன்னாசிப்பூ, காஞ்ச வத்தல், பிரிஞ்சி இலை, மிளகு, இது எல்லாமே நம்ம எடுத்துருக்குறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு தக்காளி தான் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நான் வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறனால இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இல்லைன்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம தக்காளி எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாமே கொஞ்சமாக பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். கருகாத அளவு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பும் அதில் ஆட் பண்ணுறேன். வதக்குறதுக்கு ஆயிலுக்கு பதிலாக கொஞ்சம் பட்டரும் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளி நான் ஓரளவு தான் வதக்கி எடுத்துருக்கிறேன், ரொம்ப கொழைய வதக்கலை. ஏன்னா இதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும் தக்காளி. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது அதில் உள்ள அந்த பிரிஞ்சி இலை வந்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் ஆட் பண்ணியிருந்தேன். தக்காளி வதக்கும் போதே அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் நான் ஆட் பண்ணலை. ஏன்னா நான் எந்த கிரேவி பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக தாளிச்சிட்டு தான் பண்ணுவோம். ஸோ அந்த சமயம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறனால இதில் நான் சேர்த்துக்கலை. இப்போ தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ தாளிக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். தாளிப்புக்கு வேறு எதுவுமே சேர்த்துக்கலை, பெருஞ்சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம்.
ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக அந்த ஜார் கழுவுன தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்சிருந்த குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா செப்பரேட்டாக தனியாத்தூள், வத்தல் தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இது நல்லா கொதித்து வத்தி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஓரளவு வத்தி வரணும். ஸோ அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா வத்த வைக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஓரளவு கிரேவி வத்த ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா வத்தும் போது தான் அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம், மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் நமக்கு சுத்தமாகவே இல்லாமல் இருக்கும். கிரேவியும் நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கிரேவியை நம்ம ஃப்ரீசரில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்போ பண்ணுறதுக்கு தேவைப்படுதோ அப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சு அதில் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம paneer gravy, vegetable gravy, egg gravy அப்படின்ட்டு என்ன ஒரு கிரேவினாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக பண்ணி சாப்பிடலாம். குயிக்காக நமக்கு சமையலும் முடிஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீக்லி ஒரு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த அளவு குவான்டிட்டி பண்ணியிருக்கிறேன். சப்போஸ் ஏதாவது கிரேவிக்கு தேங்காய் சேர்க்கணும் அப்படின்னா சைட் டிஷ் பண்ணும்போது நம்ம தேங்காவும் இந்த கிரேவி கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தொக்கு ஒன்று தான் ரெடி பண்ண போகிறேன். இது சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்ட்டு எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சாதத்தில் கூட போட்டு விரவி சாப்பிட்லாம். ஸோ ஒரு சூப்பரான தொக்கு இது. இதுக்கு வந்து பேனில் ஒரு சில திங்ஸ் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக சீரகம். வெந்தயம் எடுத்ததை விட சீரகம் ஒரு பங்கு அதிகமாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு இதில் சேர்த்துருக்குறோம். கடுகுமே ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைன்னா ஒரு கசப்பு தன்மை கொடுக்கும். அப்புறம் மல்லி விதை, முழு மல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் காஞ்ச வத்தல் அது ஒரு 4-5 எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே நான் ஒரு 1 வீக்குக்கு பண்ணுறனால இந்த அளவு குவான்டிட்டி எடுத்திருக்கிறேன். இதை விட அதிகமான குவான்டிட்டியில் வேணும் அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
இந்த தொக்கு பண்ணுறதுக்கு தேவைப்படுற ஒரே ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதுவுமே நமக்கு என்ன குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. தக்காளி, வெள்ளைப்பூடு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஸோ வெங்காயத்தையும் அதே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் கூட எடுத்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். எந்த எண்ணெயில் தான் பண்ணணும்னு இல்லை. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வத்தல் தூளும் சேர்த்துருக்கிறேன். காயத்தூளும் இதில் நான் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற வச்சுருந்த அந்த புளியை நல்லா கரைச்சி ஊற்றுற வேண்டிதான். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த புளி கரைச்ச தண்ணியே இதுக்கு போதும். அப்புறம் புளியோடு சேர்த்து அந்த வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க வச்சு வற்ற வைக்கணும். இது கூட அரைச்சி வச்சிருந்த அந்த பவுடரையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு வற்ற வைக்கிறதான். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம், வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல், இந்த பவுடரோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு நல்லா போகும். ஸோ இது வெளியே வச்சாலுமே இந்த தொக்கு வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும் ஒரு வாரம் வரைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தானா இந்த தொக்கு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சமே வத்த விடணும். இது கிரேவி ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இன்னும் வத்த வத்த அது நல்லா ஒரு தொக்காக மாறும். ஸோ பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் குழம்பு வைக்கலைன்னா கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.